அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு யூஸ்வலான song மாதிரி போயிடும்.
ஆ.
பட் கடைசியாக அந்த ட்விஸ்ட் வச்சிங்க, அதுதான் இந்த சாங்கையே வந்து.
இங்கே இருக்கிற ஈழத்து கலைஞர்களை நம்பி நீங்கள் செய்யுங்க தம்பி பார்த்துக்கலாம் என்று அந்த முதலீடை வழங்கினேன்.
ம்
அந்த முதலீடை அவங்க தரலன்னு சொன்னால் கதை வந்து சரியாக வந்து அமையணும். அப்போ அந்த கதையை வந்து இப்போ நாங்கள் வந்து டீமாக தான் டிஸ்கஷன் பண்ணோம்.
ம்
நாங்கள் உண்மையாக உண்மையாக சொல்ல போனால் இப்போ நானும் சொல்லி ஓவர் கொண்டு என்ன செய்யறேன்னு சொன்னால் வலிக்கிட்டு கொண்டு வச்சு விரிக்கிறேன் விரிக்கிறேன் நாங்கள் நடிக்கிறோம்.
ஆ ஆ ம் வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறதில்ல சந்தோஷம். ஸோ நம்ம இன்றைக்கு யார் கூட இருக்க வேண்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஸ்டர் மக்கள் நாயகன் அண்ணாவோட இருக்கோம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்ல சுகம். தம்பி எப்படி இருக்கீங்க?
நான் நல்ல சுகம் அண்ணா. உங்களை வந்து முதல்லேருந்தே நான் ஃபாலோ பண்ணி வரேன். ரீசெண்டாக ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னு அந்த பாட்டை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணால உங்களை மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்கு. என்ன இப்போ நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் நிறைய விடயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதாவது அந்த பாடல் மட்டும் இல்லாமல் உங்களுடைய அந்த நடைமுறை வாழ்க்கையிலையும் பற்றி நம்ம நிறைய விடயங்களை கலந்துரையாடுவோம். என்ன அதாவது நீங்கள் இப்போ அந்த சமூக வலைத்தளங்களில் முதலே வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஆள் என்ன?
ம். அப்படி அந்த அளவுலாம் இல்லை.
ம்
தம்பிக்கு வந்து உண்மையில் நன்றி. என்னென்னு சொன்னால் நம்முடைய Ceylon srivalli என்கின்ற ஒரு பாடல் ஒன்று பிரம்மாண்டமாக உண்மையிலே உருவாகி இந்த அளவு ஆதரவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கல, அந்த அளவு ஆதரவு கிடைச்சிருக்கின்றது.
ம்
உண்மையில் நம்முடைய ரசிகர்கள், நம்முடைய மக்கள், நம்முடைய உறவுகள், அண்ணன் தம்பி இப்படி எல்லாம் உண்மையில் நம்முடைய உறவுகள்கிட்ட இருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைச்சி கிடைச்சிருக்கின்றது.
ம்
அதை விட அந்த பாட்டு வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ஒரு சப்போர்ட் வந்து தந்திருந்தார்.
ம் ம்
திடீரென்று ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று எடுத்து எங்களுக்கு ஆதரவு தர வகையில் இந்த நாளில் ரிலீஸ் ஆக போகுது, கட்டாயம் பாருங்க.
ஓ
அதுக்கு தம்பிக்கு நன்றி. என்ன சொன்னால் நிறைய பேர் வந்து சில டைமில் ஒரு ப்ரோமோ மாதிரி செய்வாங்க, சொல்லி செய்வாங்க.
கட்டாயம்ண்ணா. ம் ம்
ஆனால் சொல்லாமல் நீங்கள் திடீர்னு செஞ்சுட்டு எனக்கு வந்து அந்த லிங்கை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டுருந்தீங்க, அது எனக்கு மிச்சம் சந்தோஷம்.
ஆ ஓ ஓ ஓ
அதை விட என்னென்னு சொன்னால் நம்மளை மாதிரி வளர்ந்து வர கலைஞர்களை கலை கலைகளை வந்து ஒவ்வொரு ஆக்கள் ஒவ்வொரு ஆக்கள் வந்து சப்போர்ட் பண்ணி வளர்த்துவிடும் போது இப்போ நம்மளும் வளருவோம், சேர்ந்து மகிட்டவங்க வளருவாங்க.
ம் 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 மற்றவங்க அது நம்மவர்களின் திறமையை நம்ம தான் வெளிச்சம் போட்டு காட்டணும் என்ன.
ம்
அந்த வகையில் தான் இப்போ அதாவது நீங்கள் இந்த இதுக்குள்ளே வந்து இது செய்யக்குள்ளே இப்போ அஸ் எ யூடியூபராக என்னால் வந்து பார்த்துட்டு இருக்கீங்களா தானே. சொல்லப்போனால் அவ்வளவு எங்களுக்கு வந்து சப்போர்ட் இல்லாட்டியும் கூட ஏதோ எங்களால் முடிஞ்சதை உங்களுக்காக வேண்டி செய்யணுமென்ற ஒரு நோக்கத்துக்காக வேண்டி தான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணோம்.
ம்
நீங்கள் சந்தோஷம் தானே என்ன?
சந்தோஷம், மிச்சம் சந்தோஷம். அதை விட நம்ம நிறைய பொடி நம்முடைய யூடியூபர் பொடி நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணவங்க.
ம் அது சரி என்ன. ம் ம்
இப்போ பேர் குறிப்பிட விரும்பல, ஏன்டா இப்போ நம்ம ஒவ்வொரு ஆக்கள் ஒவ்வொரு ஆக்கள் குறிப்பிடும் போது கட்டாயம் சில டைம் மிஸ் ஆயிரும்.
ம் ஓ
நிறைய பேர் உண்மையிலே ஆதரவு வழங்கி இருந்தாங்க, நன்றி.
ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா வந்து முதல் முதலாக நாங்கள் சந்தித்தது ஒரு வாட்ஸ்அப் குழுமத்தில் தான் என்ன. அதாவது eastern கம்யூனிட்டி என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுமம் இருக்குது. அந்த குழுமத்தில் தான் அண்ணா வந்து என்னோடய பர்த்டேக்கு யாருன்னு தெரியா யாருக்கு விஷ் பண்ணுறீங்க தம்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு ஒன்று போட்டிருந்தார். உங்களுக்கு தெரியும் தானே என்ன.
ஓ
அதை பார்த்துட்டு நன்றி அண்ணான்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். பிறகு பிறகு நீங்கள் நிறைய கருத்துக்களை வந்து அந்த குழுமத்தில் வந்து ஷேர் பண்ணினீங்க என்ன. அந்த வகையில் பார்த்தேன் உங்களோட அந்த மொழி நடைகளாக இருக்கட்டும், ஒருத்தவங்களோட கதைக்கிறதா இருக்கட்டும், அது ரொம்பவே நல்லா இருந்தது, அட்ராக்டிவாக இருந்தது. அதாவது சொல்லப்போனால் மற்றவங்களையும் தாழ்த்தி கதைக்காமல் எல்லாரோடையும் ஒரு சமமான முறையில் நீங்கள் கலந்துரையாடக்குள்ள அதை பார்க்கக்குள்ள எனக்கும் கொஞ்சம் ஒரு ஈர்ப்பு இருந்தது, அதாவது உங்களோட கதைக்கணுமென்று சொல்லி.
ம்.
பிறகுதான் இந்த Ceylon srivalli அந்த song எல்லாரும் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே அந்த சாங்கை பற்றி நம்ம வருவோம். அதுக்கப்புறம் தான் அண்ணா வந்து கால் பண்ணி கதைச்சேன் நான்.
ஆ.
அதுக்கப்புறம் டைரெக்டாக அண்ணாவும் கதைச்சவர். பாடல் வெளியீட்டுக்கு பிறகு கொஞ்சம் பரபரப்பாக அண்ணா ஓடி தெரிஞ்சால கொஞ்சம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கல.
ஆ. ஆ.
பிறகு இன்றைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்னென்ன அந்த வகையில் உங்களை சந்திச்சதில் சரியான சந்தோஷம் என்ன.
ஆமாம்.
இப்போ நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் இந்த சாங்குக்கு வருவோம்.
ஆ.
அதாவதுனா இந்த song உருவான விதத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இப்போ இந்த song உருவான விதம் என்று சொன்னால், இந்த song உருவாகிறதுக்கு கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் எடுத்திருக்குது.
ம். ஐயோ, எனக்கே ஷாக்காக தானே இருக்குது கேட்கக்குள்ள.
நம்புவீங்களா? நம்ப மாட்டான். என்னன்னு சொன்னால், இப்போ ஆரம்பத்தில் இப்போ நமக்கு வந்து இருபத்தி ஆறு வயசு, என்ன பதினாறு வருஷம் எடுத்திருக்கின்ற நிறைய பேர் ஒரு கேள்வி இருக்கும்.
ம் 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 ம்
இப்போ ஆரம்பத்தில் ஒரு சின்ன வயசுலேருந்து படிக்கக்குள்ளே, அதாவது குறிப்பிட்ட ஒரு புத்தி முடிவட்ட பருவத்தில் இருந்து என்னை அறியாமலே அந்த கலைக்குள்ளே நான் போய்தேன்.
ம் ம்
காரணம் என்னென்னு சொன்னால், அப்பா வந்து இந்த கலையோட சம்மந்தப்பட்ட ஒரு ஆள்.
ம்
அப்போ அவர் வந்து என்ன செய் என்ன செய்கிறேன்னு சொன்னால், இங்கே இருக்கிற அந்த கிராமப்புறங்களில் நிறைய ஆலயங்கள், அந்த கோயில்கள் எல்லாம் வந்து நடக்கும்.
ம்
அப்போ அந்த டைமில் அந்த கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடக்கும். இப்போ சின்ன சின்ன மேடைகள் இருக்கும்.
ம்
சில டைமில் மேடையே இருக்காது, வெறும் மணல்களில் ஒரு வட்டக்களரி மாதிரி போட்டுது நம்மளோட அந்த கூத்துகள் அப்படி இப்படி.
ம் ஓ ம் ம்
அப்பா வந்து என்ன செய்வார்னா கூத்து பழக்கிறவர், இப்படியான சினிமா வளர்ந்துறக்குள்ள சினிமா சம்மந்தமான அந்த பாடல்களுக்கு பிள்ளைகளை எல்லாம் ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு அந்த சின்ன சின்ன ப்ராக்டிஸ் அவர் அவரால் தெரிஞ்சதுகளை பழக்கி கொடுத்து நடிக்க வைக்கிறவர்.
ம் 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 ம்
அப்போ அப்படி செய்து வரக்குள்ள அப்போ அப்பா ஊடாகத்தான் இப்போ நான் அந்த ஒரு மேடை ஏறுற வாய்ப்பு எனக்கு அந்த கிடைச்சது.
ம்
இப்போ என்ன அறியாமல் பருவத்திலே கிட்டத்தட்ட இப்போ கடைசி ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன்.
கிடைச்சது. ம்
அந்த ஃபோட்டோ வந்து இப்போ என்னட்ட இல்லை கையில், அது வந்து அப்படியே மறைஞ்சு போயிட்டுது, பத்தி அப்படி ஒரு இதால் வந்து போயிட்டுது.
ம்
ஒரு ஆறு வயசுக்கு உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன், சரியா?
ஆ ம்
அப்போ அந்த வயசுல இந்த நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே அப்படின்னு ஒரு பாட்டு, பழைய பாட்டு உண்டு.
ம் ஓ ஓ தெரியுமண்ணா.
அப்போ அந்த பாட்டுக்கு வந்து நான் ஒரு செத்த ஒரு சின்ன ஒரு பொடியை நான் வந்து வெறுமையாக படுக் படுக்கிற மாதிரி அது கோயிலால் வந்து பிடிச்சி வச்சுருந்தவங்க.
ம்
நான் பார்த்தேன் நான் கிட்டத்தட்ட ரீசெண்டாக. ஆனால் அந்த ஃபோட்டோ வந்து இப்போ இல்லை, என்னட்ட அழிஞ்சு போயிட்டுது.
ம் ம் ம்
என் முதலாவது அந்த மேடை ஏற்றம்னா தான் என்று அப்பா வந்து என்னட்ட சொல்லிக்கார்.
அதுதான்.
எனக்கு ஞாபகம் இல்லை, அப்பா வந்து சொல்லிக்கார்.
ம்
அப்போ அதுக்கு பிறகு பிறகு சினிமா பாட்டுகள் நடிக்கிறது. ஆனால் எனக்கு சரியான பக்கம் மேடை ஏற மாட்டேன்.
அது சரி. வெக்கமும் ஆனால் ஆர்வமும் இருக்குண்ணே அந்த விஷயத்தில்.
ஓ ஆர்வம் இருக்குது, ஆனால் சரியான அந்த நாணம் இருக்குது, அந்த வெக்கம், அப்போ பயம், மனப்பயம், மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க, அந்த ஒரு ஆளுக்கு முன்னுக்கு போய் நின்று கதைக்கிறது, நடிக்கிறது எல்லாம் ஆரம்பத்தில் வராது.
ம் சரியான வெக்கம். ஆ ஆ ம் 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 ம்
ஆனால் ஒரு நாட்டம் இருந்தது.
ம்
அப்படியா இருக்கக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் அப்பாட தெண்டிப்பில் தான் மேடை ஏற ஆரம்பிச்சேன் நான்.
ம்
இப்படி ஏறிட்டு வரக்குள்ள குறிப்பிட்ட ஒரு வயசு வர வந்ததுக்கு பிறகு மேடை ஏறதை நிப்பாட்டியாச்சு.
அது சரி. ஆ ஆ
ஏன்னா தெரியும் தானே, ஒரு எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு அதுக்கு பிறகு வரக்குள்ள, அதுக்கு பிறகு இப்போ நமக்குன்ற வயசு வந்ததுக்கு பிறகு அந்த பிள்ளைகள் என்ன நினைக்கும், நம்மளோட அந்த உறவுகள் என்ன நினைப்பாங்க, உண்மையாக எல்லாருக்குள்ள இருக்கிறது தானே.
ம் ஓ ஆமாம் ஆமாம், ஒரு பக்கம் இருக்கு.
அப்போ அதுக்கு பிறகு அந்த வெக்கம் வந்து இன்னும் கூடிது எனக்கு.
ஆ
கூடினது அப்புறம் அப்படியே ஃபுல்லாக வந்து ட்ராப் பண்ணியாச்சு.
ம் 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 ம்
ஆனால் அந்த சினிமாவில் அந்த கலையில் நாட்டம் இருந்து கொண்டே இருந்தது. எப்படி நம்ம வழிகாட்டுற, எப்படி செய்கிற.
அப்போ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்களை வந்து இந்த ஃபோன்லேயே வந்து எடுக்க ஆரம்பித்தேன் நான் ஆண்ட்ராய்டில்.
ம்.
ஆனால் அது வந்து இது வரைக்கும் வெளியில் வரல.
வெளில வரல.
ரெண்டு மூணு எடுத்து போட்டு அதோட விட்டுதேன்.
ஆ.
சரி நம்ம சரி நம்மளால் முடியாது, இதுக்கு அப்புறம் நமக்கான அங்கீகாரம் இல்லை, ஏன்னா நமக்கு சரியான டிவைஸ் இல்லை, நம்ம இதை மட்டும் இந்த திறனை மட்டும் வச்சிருந்து ஒன்றுமே சாதிக்க முடியாது, கட்டாயம் இன்கம் வேணும், சரியான டிவைஸ் வேணும், அதை எடிட் பண்ணுறதுக்கு ஒரு தெரியும் தானே.
ஆ. ம். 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 ம்.
அதை விட நமக்கு முக்கியமாக இப்போ ஒரு சீன் உதாரணத்துக்கு இந்த Ceylon srivalli யில் ஹீரோயின் மாதிரி நடிச்சிருக்கீங்க பொம்பளை பிள்ளைகள்.
ம். ம். ம்.
அப்போ நடிக்கிறேன்னு சொன்னால் அதுக்கேற்ற கேரக்டர் வேணும்.
ஓ!
அப்போ அந்த கேரக்டர் நம்ம ஒரு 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 வேஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் நம்ம ஆரண்டே தெரியாமல் இருக்கக்குள்ள ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டால் கட்டாயம் வர மாட்டாங்க நடிகை.
ம். அது ஒண்ணு.
அது உண்டு சான்ஸே இல்லை.
சான்ஸே இல்ல. ம்.
ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன பொடியனோ சின்ன பொம்பளை பிள்ளையோ எடுக்கிறேன்டா கூட எனக்கு கஷ்டமாக இருந்தது ஆரம்பத்தில் நான் ஃபோனில் எடுக்கும்போது.
ம்.
அப்போ ஒரு சில இதுகள் செஞ்சுட்டு அதை வந்து ப்ரைவேட்டும் பண்ணி நிப்பாட்டி விட்டுதேன்.
ம்.
அது ஒரு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நான் எடுத்த ஷார்ட் ஃபிலிம் வந்து நல்லா ரீச் ஆனது.
ம்.
இல்லை நீங்கள் பார்த்தீங்க மாட்டேன் நல்ல ரீச் முதலாவது படைப்பு.
ம்.
அப்படி போய் இப்படி ஆரம்பிச்சு தம்பி. இப்போ நாங்கள் குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம் பதினஞ்சு வருஷம் வந்து இதை தான் சொன்னேன்.
ம்.
அப்போ அந்த டைம்லேருந்து நாட்டம் இருந்து கொண்டு இருந்து கொண்டு இருந்து எப்போ நம்மளால் முடியும், எப்போ எடுப்போம் எப்போ எடுப்போம்ண்டு. அப்போ இப்படி இப்படியா வரக்குள்ள கடைசியாக வந்து உண்மையில் நம்ம ஒரு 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 விஷயத்தை நம்ம செய்ய போகிறோமா இருந்தால் கண்டிப்பாக வந்து காசு தேவை.
ம்.
இங்கே வந்து திறனை விட அடுத்தது நம்மளுடைய லக் லக் என்று சொல்லுவாங்க, இப்போ அதிர்ஷ்டம்.
ம். ம். அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டத்தை விட கண்டிப்பாக வந்து காசு தேவை. இந்த காசு இருந்தால் தான் நம்ம ஆரன்றதை நம்ம வெளியில் காட்டி கொள்ளலாம்.
காசு தேவை. ம்.
அதுக்கு மிச்சம் உண்மையிலே இந்த song எடுக்கிறதுக்கு முதல் முதல் ஒரு முழு காரணமாக இருந்த கனடாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீஹரன் புகழிசா என்கின்ற அந்த அண்ணாவுக்கு தான் நன்றிகளை சொல்லணும்.
ம். ம்.
புகழிசான்றது அவங்களோட மகளோட பெயர்.
ம்.
ஸ்ரீஹரன் அண்ணாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏண்டா இங்கே இருக்கிற ஈழத்து கலைஞர்களை நம்பி நீங்கள் செய்ங்க தம்பி பார்த்துக்கலாம் என்று அந்த முதலீடை வழங்கினேன்.
ம்.
அந்த முதலீடை அவங்க தரலன்னு சொன்னால் இந்த பாடல் உருவாகிருக்காது.
இந்த பாடல் உருவாகிக்குது என்ன?
அப்போ முதலீடு தந்ததுக்கு பிறகு அப்போ நாங்கள் வந்து ஒரு டீமாக வந்து சேர்ந்து இதே மாதிரி தான் இப்போ இந்த ஆர்வமாக இருந்து வாய்ப்பு கிடைக்காத ஒரு ஆளை தேடணும்.
ம். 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 ம்.
இப்போ டிரெக்ஷன் ஒரு யாருக்கு ஆர்வம் இருக்குதோ அவங்கள தேடுனேன்.
ம். ம்.
நான் ஆரம்பத்தில் டிரெக்ட் பண்ணால் இப்போ நம்ம நம்மளே வந்து நம்ம இதுக்கு செய்யக்குள்ள கொஞ்சம் பிஸி ஆகும்.
ம். ம்.
ஏன்டா ப்ரொடக்ஷன் வேலையாக பார்க்கணும்.
ம். ம்.
கனடாவில் இருக்கிற அந்த அண்ணா வந்து இங்கே இல்லை.
ம்.
அப்போ நம்ம தானே எல்லா அரேஞ்ச்மெண்ட் செய்யணும்.
ஓ!
அப்போ இருந்தது. அப்போ நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த முக்கியமான ஆரம்பத்தில் நம்மளோட மட்டக்களப்பில் உருவாகின ஃபேமஸான கலைஞர்களை ஒரு ரெண்டு மூணு பேர் உள்ள எடுத்து நான் விஷ்ணு அண்ணான்னு சொல்லி அவர் வந்து அமெரிக்காவில் இருக்கார். அவர் எடுத்து அண்ணா இப்படி ஒன்று செய்யணும், இப்படி ஒரு ப்ரொடியூசர் இருக்கார், அவர் சரியான ஒரு ஆர்வமான ஒரு தம்பியை வந்து நீங்கள் எனக்கு அறிமுகப்படுது, தம்பியாக இருக்கட்டும் தங்கச்சியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், ஆனால் டிரெக்ஷனில் ஆர்வமாக இருக்கணும் அவங்க.
ம். ம். ஆ இருக்கணும். ம்.
இப்போ காசுண்டு எதிர்பார்த்து வரக்கூடாது, வாய்ப்புக்காக எங்கள் ஒரு ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயம் தம்பி நம்ம செய்வோம் என்று. அப்போ அந்த டைமில் தினுவன்ற ஒரு தம்பியை கொண்டு வந்து அப்போ கதை வந்து சரியாக வந்து அமையணும்.
ம்.
அப்போ அந்த கதையை வந்து இப்போ நாங்கள் வந்து டீமாக தான் டிஸ்கஷன் பண்ணோம்.
ம்.
நாங்கள் உண்மையாக உண்மையாக சொல்ல போனால் இப்போ நானும் சொல்லி அடுத்த விஷ்ணு அண்ணா தினு எல்லாருமே சொல்லி செஞ்சு அதை வந்து இன்னும் மெருகூட்டி அதில் வந்து என்னென்ன ஸ்கிரிப்ட் வரணும், என்னென்ன ஸ்க்ரீன் ப்ளே வரணும், எந்தெந்த விஷுவல் வரணும் எல்லாமே வந்து தினு வந்து ரெடி பண்ணி டிரெக்ஷன் உண்மையில் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இருந்தது.
ஆ. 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 ம். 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 ஓ! ஓ! நல்லா இருந்தது.
அதுக்கு தினுவுக்கு நன்றி.
ம்.
அப்போ இப்படி தான் அந்த song உருவாகினது. அதுக்கு பிறகு இப்போ ஹீரோயின்மார் ஹீரோயின்மார் வந்து எனக்கு ஆரம்பத்திலே பழக்கமாயிட்டாங்க.
ம். ம்.
அதாவது இப்போ என்னோட வந்து நான் இங்கிலீஷ் கிளா கோர்ஸுக்கு போகும்போது எனக்கு பழக்கமான பிள்ளைகள் அது என் பேச்சு தான்.
ம் ம்
அப்போ ஒரு பிள்ளை வந்து நுவரெலியா, ஒரு பிள்ளை வந்து ரத்னபுரம்.
ம்.
அப்போ ஆரம்பத்தில் நாங்கள் இதுக்கு முதல் வந்து யாழ்ப்பாணத்து ஒரு டீம் வந்து சிவராஜ் அண்ணா ரெக்ஸம் பண்ண மதிசன் அவங்களோட இசையில் அது வந்து பெரிய அளவு செலவில் ஒரு படைப்பொண்டு உருவானது குமரி கண்ட குமரன் சில டைம் பார்த்துருப்பீங்க.
ம். ம். ம்.
அப்போ அதில் வந்து நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சது. அப்போ அதில் நடிக்கும்போது கெம்பஸ் ஆக்களை வந்து கூட வந்து அதுக்குள்ளே இன்வால்வ் ஆக்கணவங்க கெம்பஸ் டீமே வந்து.
ம்.
அப்போ அதில் தான் வந்து எனக்கு இவங்க இன்னும் பழக்கமானாங்க.
ம்.
இப்போ தெரியும் தானே. அப்போ நிறைய பேர் பழக்கமாகி செஞ்சதுக்கு பிறகு அப்போ நான் அந்நேரம் வந்து சொல்லிட்டு வந்தேன், நான் இப்படி ஒன்று செய்யணும் இப்படி ஒன்று செய்யணுமெண்டு.
ம்.
சரி அண்ணா கட்டாயம் நீங்கள் ரெடி பண்ணி சொல்லுங்கள், நீங்கள் எப்போ ஓகே சொன்னாலும் நாங்கள் வாரதுக்கு தயாராக இருக்க வேண்டு.
நாங்கள் ரெடி அண்ணா.
அப்போ அதோட வந்து ஹீரோயின் பிள்ளைகள் ஏண்டா அதை அடுக்கிறான் கஷ்டம்.
ம்.
ஏன்னா நம்மட பகுதியில் வந்து இப்போ நம்ம ஒன்று நடித்தோம்னு சொன்னால் பார் விமர்சனத்தை யோசிக்கணும். இப்போ நம்ம ஆம்பளையில் ஓரளவு ஓகே, பொம்பளையில் என்னக்குள்ளே பாரு சினிமாவில் நடிக்க தெரியுது, பாட்டுக்கு ஆடி தெரியுது, அவனோட நடிக்குது இவனோட நடிக்குது, கட்டாயம் விமர்சனம் வரும்.
ம். ஓகே. ஓ. ம். <laughs> விமர்சனம் வரும்.
இது எல்லாரும் தெரிஞ்ச உண்டு.
ஓ உண்மைதான்.
ஏண்டா இந்தியா கலாச்சாரம் வேறு, நம்மளோட கலாச்சாரம் வேறு.
நம்மட கலாச்சாரம் வேறு. ஆமாம்.
அப்போ நம்ம வந்து அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கும் பாதிப்பு அளிக்காத வகையில் நம்ம ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணணும்.
ஓ, ரெடி பண்ணணும்.
உதாரணத்துக்கு ஹக் பண்ணுறதோ கிஸ் பண்ணுறதோ இல்லை கையை பிடிச்சி இழுக்கிறதோ இல்லாமல் சரியான ஒரு பெர்ஃபெக்டான ஒரு விஷயத்தை வந்து வெளியில் கொண்டு வரணும் என்றதுலேயே எனக்குள்ள ஒரு மைண்ட் இருந்தது.
ம். ஓ. ம். ம்.
அந்த பிள்ளைகளுக்கு ஓகே, இப்போ கிஸ் பண்ணுற அளவுக்குலாம் இல்லை, கை பிடிக்கிற அளவுக்கு ஒரு அளவு ஓகே இருந்தும் அது எங்களுக்கு விருப்பம் வரல.
இல்லை. ஓ. ம்.
ஏண்டா நம்ம இதை இந்த படைப்பை பார்த்துட்டு இன்னும் ஒரு நாலு பிள்ளைகள் வந்து முன் வரணும், மற்றது நல்ல ஒரு அபிப்பிராயமும் நம்மகிட்ட மக்கள்கிட்ட இருந்து கிடைக்கணும் என்ற ஒரு எண்ணமாக இருந்தது.
ம். முன்பெறணும். ஆமாம். ம். ம்.
அப்போ இந்த பிள்ளைகளையும் தெரிவு செஞ்சு வச்சுருந்தேன் நான். அதோட இந்த பாட்டுக்கு முதல் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு கதை வந்து எங்கிட்ட இருந்தது, அதாவது ஷார்ட் ஃபிலிம் மாதிரி, அதை நான் பிறகு சொல்கிறேன்.
ம். ம்.
அப்போ அதுக்கும் வந்து கேரக்டர் தேவைப்பட்டது பொம்பளை பிள்ளைகள் வந்து.
ம். ம்.
அப்போ எங்களோட ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயும் இது இப்படியான ஆர்வமான பிள்ளைகள் வந்து இருந்தது எங்களோட ஊருக்குள்ளே, பக்கத்து ஊருக்குள்ளே இப்படி வாய்ப்பு கேட்டதெல்லாம்.
ம். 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 ம்.
அப்போ எல்லாரையும் வந்து கண்டக்ட் பண்ணி இப்படி தான் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம் என்று சொல்லும்போது அந்த பர்சனாக வந்து சில சில பிள்ளைகளுக்கு சில சில பிரச்சனை வந்ததால் தள்ளி போயிட்டுது.
ம்.
அப்போ இவங்களை உள்ளாங்கி அப்படி எடுத்தது தான். அடுத்தது இதில் நடித்த அந்த சின்ன தம்பி ஒரு ஆள்லாம் வருவார்.
ம்.
அவங்க எல்லாம் வந்து எனக்கு பழக்கம் இல்லாத ஒரு ஆட்கள்.
ம்.
நான் டிக்டாக்ல அப்படி சோசியல் மீடியாவில் தேடி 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 எடுத்த கேரக்டர் தான் அது. அதுக்குள்ளே அதுக்குள்ளே வந்து வாரேன்னு சொன்னால் நம்மளோட ஒரு நெருக்கமான உறவாக அந்த சிலோன் சூரியக்குள்ளே வாரேன்னு சொன்னால் அம்மா மட்டும்தான்.
நல்ல. ஆ, அது சரி.
அம்மா மட்டும், அப்பா வந்து வெளிநாடு.
ம்.
நம்மளோட முதலாவது படைப்பு அதில் ஒரு ஞாபகார்த்தமாக அவங்களை இருக்கணுமென்ற ஒரு விருப்பத்தில் அந்த டெலிவரி கொடுக்குற அந்த பாக்ஸை மட்டும் அவ அம்மாட்ட ஒரு சீனை வச்சு வாங்குற மாதிரி.
ம். அது ஓ.
மற்றது எல்லாமே வந்து பக்கத்து ஊர் பொடியன்கள், தள்ளி இருக்கிற பொடியன்கள், அந்த வாய்ப்புக்காக தெரிஞ்ச பொடியன்கள் தான். இப்போ சில டைம் வெளியில இருந்து பார்க்கக்குள்ள விளங்கும் இவங்கட சார்ந்த டீம் தான்.
க
ஆனால் அதில் வந்து எனக்கு பழக்கமான நெ நல்ல நெருங்கிய பழக்கமானார்கள் யாருமே இல்லை.
அது சரி அண்ணா. வந்து நிறைய உழைப்பு போட்டிருக்கீங்க அந்த சாங்கில், பார்த்தாலே நல்லா விளங்குது. அதுக்கப்புறம் வந்து நானும் குறிப்பிட்ட ஒரு சில விடயங்களை சொல்லி ஆகணும் உங்கள்கிட்ட. அதில் அந்த பாடலில் கடைசி ட்விஸ்ட்டு தான் அந்த பாடலையே தூக்கி நிப்பாட்டு தானே மேலுக்கு அப்படி சொல்லலாம்.
அப்படி ஆ
அந்த வகையில் கடைசியாக ஒரு அக்கானே, அக்காவோ தங்கச்சியோ தெரியல, அந்த அக்கா வந்து கடைசி உங்களுக்கு வந்து லெட்டர் தரேன் என்ன கடைசியில்.
ஆ சேம் தான். ஆ.
அந்த அக்கா தான் அந்த song திருப்பு முனை என்ன என்னை என்னை பொறுத்தவரையில் ஆஸ் அ ஆடியன்ஸாக எனக்கு வந்து அதான ஒரு திருப்பு முனையாக இருந்தது.
திரும்ப ஆ. ஆ.
இப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு யூஸ்வலான song மாதிரி போயிடும். பட் கடைசியாக அந்த ட்விஸ்ட் வச்சிங்க, அது வந்து அதுதான் இந்த சாங்கையே வந்து ஒரு தூக்கி சாப்பிட்டு போயிட்டேன்னு சொல்லலாம்.
ஆ. தூக்கி சாப்பிடுது. ஆ.
அந்த வகையில் அந்த அக்காட அந்த அக்கா நிசாந்தினி என்ன.
நிசாந்தினி.
ஸோ நிசாந்தினி அக்கா இந்த சாங்கில் நீங்கள் நல்லாவே ஆக்ட் பண்ணியிருந்தீங்க. அது வந்து இந்த சாங்குக்கு ஒரு பெரிய பலமாகவே இருந்தது என்ன. அந்த வகையில் உங்களோட நடிப்பு தான் பார்த்தா அழுறாரு அண்ணா.
ஆ.
அது அந்த அழுகையும் அந்த சாங்கோட நல்லாவே என்ன கனெக்ட் ஆகி அந்த song இன்னும் மெருகூட்டுற விதமாக இருந்தது.
ம். ஆ.
அதோட வந்து நானும் நிறைய பேருக்கு இந்த song வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். எல்லோரும் பார்த்தவங்க அவங்களோட கருத்துக்களையும் என்னிட்ட சொன்னாங்க.
ஆ. ம்.
அதுக்கப்புறம்னா மட்டக்களப்புலேருந்து ஒரு ஒரு தம்பி என்ன நினைக்கிறேன், தம்பி ஒரு ஆள் கால் பண்ணி Ceylon srivalli song உங்களோட யூடியூப் தளத்தில் போடலையாண்டு என்னட்ட கேட்குறாரு.
ம். ஆ.
உங்களோட வீடியோ பார்த்தேன்னா அந்த அந்த சாங்கும் உங்களோட இதில் வந்து பார்த்துருக்காரு, மக்கள் நாயகன் தளத்தில் வந்து பார்த்துட்டு அப்புறம் எனக்கு கால் பண்ணி கேட்குது, ஆனால் நீங்கள் போடலையா யூடியூப் தளத்தில்?
ஆ.
நான் போட்டால் காப்பிரைட் இஷ்யூ வரும் தம்பி, பிரச்சனையாக்கி விட்ருவாங்க, அவங்க எவ்வளோ காசை போட்டு வீடியோ எடுக்கிறாங்க, நான் அப்படி தம்பி என்கிட்ட யூடியூப் சேனலில் போடுறேன்னு சொன்னேன்.
ஆ.
சரி அண்ணா சரி அண்ணா ஓகே நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் மக்கள் நாயகன் தளத்தில் போய் பாருங்கள், அங்கே அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி அந்த படி என்கிட்ட சொல்லிவிட்டேன்.
ஓ, உண்மையில என்னண்டா தம்பி, இதில் நடித்த எல்லாருமே வந்து நல்லா நடிச்சிருந்தாங்க.
ம் ம்
ஏண்டா அவ்வளோ பேரும் வந்து அந்த திறமை திறமையை வச்சுட்டு அந்த வாய்ப்புக்காக தேடி திரிஞ்ச ஒரு ஆ- ஆட்கள்.
ம் நாங்களும் வாய்ப்புக்காக வேண்டி தேடி தருவோம் அண்ணா, எங்களுக்கு சான்ஸ் இருக்கா?
கண்டிப்பாக அடுத்தடுத்த ப்ராஜெக்டில் இணைச்சு கொள்வோம்.
ம்
அப்போ அதனால தான் அந்த அவ்வளவுமே வந்து ஒரு இதாக வந்து வெளியில் வந்தது என்று நான் நினைக்கிறேன்.
ம் ஓகே.
ஏன்னா நிசாந்தினி மட்டும் இல்லை, அதில் நடித்த சாய் கூட நல்லா நடிச்சிருந்தாங்க.
ம்
அப்போ நமக்கு கூட நம்ம நம்ம நடிப்பில் அவ்வளோ இது இல்லை, ஏதோ என்னால் முடிஞ்சதை செய்தேன், அவ்வளவுதான்.
ம்
அதோட இந்த ஹீரோயினாக நடித்த அந்த ரெண்டு பேருக்குமே வந்து முழு கதையுமே வந்து தெரியாது.
தெரியாது.
நான் சொல்லலை.
ம்
நாங்கள் வந்து பேசும்போது டெக்னீஷியன் டீம், அதாவது மியூசிக் டைரக்டர் சங்கரஜன் அண்ணா, அவருக்கும் வந்து நன்றி.
ம் ம்
அவர் சங்கரஜன் அண்ணா, விஷ்ணு அண்ணா, தீனு, இப்படி கொஞ்சம் பேர் வந்து நாங்கள் சேர்ந்து டீமாக வந்து டிஸ்கஷன் பண்ணும்போது இவங்ககிட்ட வந்து கதையை ஃபுல்லாக சொல்லலை.
ம் ம் ம்
நீங்கள் இப்படி தான் பாருங்க, இப்படி நடக்குது, இப்படி இந்த இடத்த இப்போ இப்படி இப்படி ஆகின்னு அப்படி தான் செட் பண்ணேன்.
ம் ம் ம்
அவள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயாச்சு, ஒரு ஒரு இடத்துக்கு போயாச்சு. போகும்போது ஆரம்பத்துலேருந்து ஃபுல்லாகி வந்து கூட ஃபோக்கஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த பாட்டில், அந்த ஒரு பிரைட்னஸ் அடிக்கிற அந்த பிள்ளைக்கு சாய்க்கு தான் வந்து கூட ஃபோக்கஸ் வந்து இருந்து கொண்டே இருந்தது.
ம் ம் ஓ ம் ம் ம்
இவோட பக்கம் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி கடைசி பக் கடைசி ஒரு இதுதான் வந்து இவோட ஒரு சீனுகள்.
ம் ஆம்.
அப்போ அதில் வந்து நிஷா கேட்டா, அவ இவ கொண்டு என்ன செய்யறேன்னு சொன்னால் வலிக்கிட்டு கொண்டு வச்சு விரிக்கிறேன் விரிக்கிறேன், நாங்கள் நடிக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும்.
ம் <laughs>
அப்போ முதலாவது நாள் ஷூட் போயிட்டு ரெண்டாவது நாள் போயிட்டு மூன்றாவது நாள் கூப்பிட்டு, அண்ணா கொஞ்சம் கதைக்கணும் உங்களோட.
எனக்கு என்ன ரோல் அண்ணா அதில்? அப்படியா?
ஓ ஓ என்ன சொல்லுங்க நிஷா அண்ணன்னு. அண்ணா நான் வலிக்கிட்டு வலிக்கிட்ட ஒரு நாள் வந்து இருக்கேன், வெயிலாக வேற கிடக்கு. அப்போ நீங்கள் வலிக்கிட வேண்டாம்னு சொல்லி போட்டு நான் இங்கே கொண்டு சும்மா வச்சிருக்கலாம், எப்படி அண்ணான்னு.
ம் ம்
இல்லை அப்படி இல்லை தங்கச்சி, படைப்பு வெளியில் வரும்போது கண்டிப்பாக நீங்களும் பேசப்படுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம், ஒரு நம்பிக்கையோட செய்கிறோம் அப்படின்னு யோசிக்க வேணாம்.
சம்பவம் இருக்குண்ணே. ம் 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 ம்
சமனாக சரி சமனாக உங்களுக்குரிய அந்த வாய்ப்பு வழங்கப்படும் வழங்கப்படும் என்று சொல்லி தான் அது சரி அண்ணா ஓகே.
வழங்கப்படும்
என்னண்டா அவக்குள்ள ஒரு இதான் என்னண்டா இப்போ நம்ம வந்து ஒரு டீம் ஒரு நாலஞ்சு பேர் போகிறோம்னு சொன்னால் ஒரு மன தாக்கம் மட்டும் வரும் தானே.
ம் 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 உண்மை உண்மை.
பாரு நம்மளோட வந்த மற்றபடி எங்களுக்கு ஒரு முதலிடம் கிடைக்கிது, நம்மளை கொண்டு ஒரு ஓரம் வச்சுக்காங்களே, அப்படின்ற இது ஒன்று அவருக்கு வந்தது.
ம்.
ஆனால் இப்போ அந்த song ரிலீஸ் ஆனது இப்போ அவ தான் அந்த பாட்டில் முதலிடம்ன்றது இப்போ தெரிய வந்திருக்குது.
ம். உண்மைக்கும் பெருமிதமான பாராட்டெல்லாம் அந்த அக்காவுக்கு தான் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஓ
ஏன்னு சொன்னால் அவ தான் அந்த பாட்டை திருப்பு முனை என்று தான் சொல்லணும் அந்த பாட்டு உண்மைக்கும்.
ஆ சொல்லணும். அதோட தம்பி இந்த பாட்டு ரிலீஸ் ஆனது பிறகு இப்போ இது வரைக்கும் ரெண்டு ப்ராஜெக்டில் வந்து இப்போ இணைய இருக்காங்க அவங்க.
ம். அது சரி என்ன?
அ- அ- அதாவது இந்த ப்ராஜெக்ட் வெளியில் வந்ததுக்கு பிறகு, Ceylon srivalli வெளியில் வந்ததுக்கு பிறகு அவங்கள தேடி வாய்ப்பு வந்திருக்குது.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேரையும் தேடி. அப்போ உடனே நைட்டு கேட்டுருந்தாங்க என்னட்ட, காலையில் கேட்டது அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இதை நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் செய்கிறதுக்கு அண்ணா, அடுத்தது ரெண்டு மூணு song செய்கிறதுக்கு இப்படி எங்களை டேட் கேட்டு கொண்டிருக்காங்க.
ம். ம்.
எனக்கு அது சரியான சந்தோஷம்.
ம்.
நம்மளால் இன்னும் ஒரு கலைஞர்களோ பிள்ளைகளோ வந்து முன்னுக்கு வந்திருக்கின்றக்குள்ள ம் அடுத்த கட்டத்துக்கு போய் அது பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு.
ஆ. அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்காங்க என்ன? ம்.
கண்டிப்பாக அவங்க இன்னும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
வாழ்த்து எங்களோட D-Goat சேனலும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அதோட வந்தோன்னா நாங்களும் இப்போ வாய்ப்புகள் கேட்டு தான் வந்திருக்கோம். என்னம்மா எங்களையும் உங்களோட கம்பெனியில் சேர்த்துக்கொள்வீங்களா?
கண்டிப்பாக அடுத்தது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று ரெடி ஆகிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு.
அப்போ எனக்கு என்ன கேரக்டர்ண்ணா? ஹீரோ கேரக்டர் தர போகிறீங்களா?
இல்லை, பா அந்த டைமில் இப்போ எதுக்கு அந்த கதைக்கேற்ற உங்களோட கேரக்டர், உங்களோட அந்த பாடி எல்லாத்துக்கும் எதுக்கு சூட்டபிள் ஆகுதோ அதுக்கு தூக்கி போடுவாங்க.
ம். வெயிட் போடணுமாண்ணா வெயிட் போடுறேன். வெயிட் வைக்கணுமா வெயிட் வைக்கிறேன்.
அதை அதை ஃபியூச்சரில் யோசிப்போம். அதை அதோட வந்து என்னென்னா ப்ரொடியூசர் முன் வரணும். நமக்கு இப்போ மென்மேலும் இந்த படைப்பை பார்த்து ஓகே இவங்களை நம்பி செய்யலாம் என்ற ஒரு நம்பிக்கை வரணும்.
ம். ம்.
அவங்க வந்து நமக்கு ஒரு முதலீடை தரணும்.
ம். ம்.
நம்ம வந்து சரியான ஒரு அவுட்புட்டை கொடுக்கணும்.
ம்.
அப்படி எல்லாமே வந்து கை கொடுனா கண்டிப்பாக வந்து நம்மளை பொடியை இணைச்சு கொள்வோம்.
கட்டாயமண்ணா.
அதோட முக்கியமாக இன்னும் ஒரு விடயத்தை சொல்லணும். நீங்கள் வந்து என்னிட்ட கேட்டிருந்தீங்க உங்களோட வாழ்க்கை வரலாறு அப்படின்னா, நீங்கள் உங்களோட ஃபேமிலி அப்படி என்று.
ஆமாம். ஆமாம்.
இந்த நாங்கள் இந்த எடுத்து இந்த எடுத்துக்கொண்டிருக்கும் போது உங்களுக்கு பேக்ரவுண்ட் வியூ ஒன்று தெரியும், மலை.
ம். ம். ம்.
இதை நம்பி தான் எங்களோட குடும்பமே வாழ்ந்து கொண்டிருந்தது.
ம்.
இப்பயும் வாழ்ந்து கொண்டிருக்கு நிறைய குடும்பங்கள்.
ம்.
இந்த கல் மலை தான் இங்கே நிறைய பேருடைய எங்களோட வாழ்க்கை.
ம். ம்.
ஆரம்பத்தில் வந்து நான் பட்டு ஸ்கூலில் படித்தேன். நான் அஞ்சாந்தரம் வரைக்கும் இங்கேருந்து பாடசாலைக்கு அங்கே போகிறதே சரியான சிரமம்.
ம். சிரமம்.
ஏண்டா இப்போ வந்து பார்க்குறது சாதாரணமாக இருக்கலாம். அந்த யுத்த கால பிரச்சனைக்குள்ளே ரோட் நல்லம் இல்லை, வாகன பிரச்சனை.
ம். ம். ம்.
ஒரு நாளைக்கு ஒரு பஸ் தான் போகும்.
ம்.
காலையில் சரி இங்கேருந்து நான் இந்த இதால் போகும்போது ஒரு ஏழு அரைக்கு போகும் பஸ். அப்போ களுவாஞ்சிக்குடி ஸ்கூலுக்கு போய் சேருண்டா ஒரு எட்டரை அப்படி தான் ஸ்கூலுக்கு போகணும்.
ம்.
பிறகு திரும்ப அப்பா வந்து கடன் வாங்கி அப்படி இப்படின்னு சொல்லி சின்ன வாகனம் ஒன்று எடுத்தார், சின்ன பைக் உண்டு. திரும்ப அதில் அப்பா தான் ஏற்றி கொண்டு விட்டது. திரும்ப அப்பா வெளிநாடு போகிற இக்கட்டான சூழ்நிலை வந்துட்டு அப்போ திரும்ப வெளிநாடு போனதுக்கு பிறகு திரும்ப வெள்ளாளி ஸ்கூலுக்கு வந்தேன் நான்.
ம்.
அப்போ அதுக்கிடையில் களுவாஞ்சிக்குடி ஸ்கூலுக்கு போகும்போது கர்த்தால் போடுவாங்க.
ம்.
செக் பாயிண்ட் எப்படியும் இங்கேருந்து வெள்ளாவளியிலேருந்து களுவாஞ்சிக்குடிக்குள்ளே ஒரு அஞ்சு ஆறு செக் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கும்.
மேலே இருக்கும்.
இப்போ அந்த டைமில் யுத்த பிரச்சனைக்குள்ள இந்த நீங்கள் வா வார வழியில் அந்த பட்டிருப்பு பாலம்.
ம். கிட்டத்தட்ட எனக்கும் தெரியும் அண்ணா அதெல்லாம்.
ம்
ஏன்னு சொன்னால் நானும் அப்போ எங்களோட அம்மாக்கள் நான் கழுதாவளைக்கு வந்து இப்போ சின்ன வயசுல அம்மா இருந்தேன். அந்த டைம்ல எல்லாம் அம்மா கூட்டிகிட்டு வார. அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் செக் பாயிண்ட் தான் ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஓ ஃபுல்லாக செக் பாயிண்ட் ஒரு நாலு
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாவை பார்த்தீங்கன்னா அண்ணாவுக்கு இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நீங்கள், நான் ரெண்டாயிரம்.
ஆ
இப்போ அண்ணாவுக்கும் எனக்கும் ஒரு வயசு தான் டிஃப்ரெண்ட்டில் இருக்கு என்ன.
வித்தியாசம். ஆ ஆ
அந்த வகையில் அண்ணா பார்த்தது பார்த்த மாதிரி நானும் அதை விட கொஞ்சம் குறைய பார்த்து பார்த்துருக்கேன் நானும் என்ன.
ஓ அதான் செக் பாயிண்ட்.
ம்.
அப்போ அந்த டைமில் கர்த்தாலாம் போட்டதுக்கு பிறகு போட்டாலும் ஸ்கூல் யூனிவர்சிட்டியில் போனாலும் இப்போ பாடசாலைக்கு போகிற மாணவன் என்று விடுறதில்லை.
ம். விடுற இல்லை,
ஒரு சில சந்தர்ப்பங்களில் விட்டுருக்காங்க, நிறைய தரம் விடலை.
விட மாட்டாங்க.
உடனே அப்பா என்ன செய்வாருண்டா, அந்த ஸ்கூல் டையை வந்து கழட்டிட்டு என்ன வேறு ஏதாவது ஸ்கூலில் கொண்டு விட்டுருவார்.
ம். விட்டுருவேன்.
அதே போய் வச்சாக்களோட அப்படியே இந்த பக்கம் இருக்கிற போகிறது வெல்லாவெளி எல்லா ஸ்கூலுக்குள்ளேயும் போய் நான் இருந்தேன்.
ம். ம்.
எனக்கு எல்லா ஸ்கூலுக்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
ம். ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
அந்த டைமில் அஞ்சாம் ஆண்டுக்குள்ளே வரைக்கும் பாருங்கள் போனோடனே இப்போ நான் களுவாஞ்சிக்குடி ஸ்கூலுக்குள்ளே இருந்ததை விட வேறு வேறு ஸ்கூலுக்குள்ளே இருந்த விகிதம் தான் கூட.
ம். ம். கூட. ஆ.
இப்போ ஆரம்பத்தில் இருந்தாங்களே தெரியும், இருந்து போகிறதெல்லாம் அவ்வளோ ஒரு சிரமம். அப்படி இருந்தான்.
ம்.
இப்போ வந்து வெளிநாடு அப்பா கொஞ்சம் போகிறதுக்கு பிறகு தான் ஓரளவு ஓகேவா போய்கொண்டிருக்குது.
கொஞ்சம் ஓகேவா இப்போதைக்குன்னு? அது சரி. கஷ்டப்பட்டு அவங்கள செஞ்சு வாரீங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன் நான்.
ம்.
அதால் வந்து நிறைய பேருக்கு உதவிகள் போய் சேருதுண்ணே.
ஆ கண்டிப்பாக.
அதால் வந்து நிறைய குடும்பங்கள் பயனடையுது.
ம்.
அந்த வகையில் உங்களோட அந்த பயணம் மேலும் மேலும் தொடர என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆ. நன்றி தம்பி டீலு. இப்போ அதே மாதிரி இப்போ என்னென்னு சொன்னால் நம்ம இதில் வந்து ஒரு சாதாரண ஒரு போஸ்ட்மேன்.
ம்.
இப்போ ஒரு இடத்துல இருந்து ஒரு பொருள் ஒரு உதவி என்று கிடைக்கிறதா நம்ம ஒன்று சரியாக சேர்க்கணும்.
ம்.
அதில் வந்து கண்டிப்பாக நான் ஒரு சரியான ஒரு இதாக இருக்கின்றேன்.
ம்.
இப்போ நமக்கு தெரிஞ்ச உறவுகளுக்கு தெரியும். இப்போ நிறைய பேருக்கு நிறைய விமர்சனங்கள் வந்திருக்குது.
ம்.
ஆனால் கடவுளே என்று நமக்கு இது வரைக்கும் வந்ததில்லை.
ம்.
ஆனால் சில இதில் பேட் பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். ஆனால் பேட் கமெண்ட்ஸை விட ஆதரவு வார ஆதரவாக வர கருத்துகள் கூட.
எல்லாம் கூட கூட. ஆ.
அந்த வகையில் சந்தோஷம்.
அது விளங்காம தான் தப்பான விமர்சனங்களை வந்து வச்சு அவங்கள கீழ் தாழ்த்தணும்னு நினைப்பாங்க.
ம். ஆ. அதுதான்
மற்றும்படி வந்து முழுக்க இதுக்கான காரணம் என்னென்னு சொன்னீங்கன்னா பு புரிதல் இல்லை. அதை பற்றி ஒரு புரிதல் இல்லாததான் மெயின் காரணம்.
அதுதான். ம்.
ஓகே, இது வந்து பெரிய சப்ஜெக்ட். நம்ம இதை பற்றி இந்த டிஸ்கஷனில் கதைக்க தேவையில்லை.
அது
ஏன்னா நம்ம இன்னொரு நாளைக்கு அண்ணாவை சந்திக்கக்குள்ள முழு விடயங்களையும், அதாவது ஹெல்பிங் வீடியோ சம்மந்தமான விடயங்களையும் நம்ம கேட்போம்.
ஆ. கண்டிப்பாக
அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த வகையில் நிறைய கேள்விகளும் நம்மளோட உறவுகளாக இருக்கட்டும், அந்த மக்களாக இருக்கட்டும், ஒரு சில கேள்விகளும் இருக்குமே அவங்கள்ட்ட.
ம். ம்.
அந்த கேள்விகளுக்கான பதிலையும் நம்ம இன்னொரு நாளைக்கு வடிவாக கேட்டால் அண்ணாட்ட தெரிஞ்சுப்போம். இது ஜஸ்ட் அண்ணாவை ஒரு சந்திக்க வந்த ஒரு நாளில் வந்து நாங்கள் கதைக்கிறோம்.
ஆ.
என்ன அந்த வகையில் இந்த பாடலை பற்றியும் கதைப்போம் என்று சொல்லி தான் நாங்கள் கதைச்சிட்டு இருக்கோம்.
ஆ.
இந்த ஹெல்பிங்ன்றது வந்து வேறு சப்ஜெக்ட், அதை நம்ம அப்புறம் ஒரு நாளைக்கு கதைப்போம். என்னென்ன ம்
அதோட முக்கியமாக வந்து Ceylon srivalli டூ எப்போ வரும், த்ரீ எப்போ வரும், நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்காங்க.
ஆ அது சரியா.
எப்போ அடுத்த பார்ட் டூ வந்து.
ம் ம்
இப்போ அதை பற்றி இப்போ நாங்கள் வந்து ஒரு அப்டேட்னு சொல்ல முடியாது.
ம்
ஏன்டா இப்போ நாங்கள் வந்து ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ம் ம் ம்
உண்மையிலே இப்போ டிரெக்டர் பொடிய தினு எல்லாமே வந்து வச்சிருக்கின்றோம். அப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணுமாக இருந்தால் எடுத்து போகணுமாக இருந்தால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பணம் காசி தேவை.
ம் பணம். ம். காசு தேவை.
ஒரு ஒரு லொக்கேஷனுக்கு போகிற இருக்கட்டும், அந்த இடத்துல ஏற்படுற ஒரு சாப்பாடு செலவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு உடுப்பு, அப்படி எல் என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் பணம் தான் தேவை.
ம். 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 ம்.
இப்போ அதற்கான ப்ரொடியூசர் கண்டிப்பாக முன்வரும்போது இந்த படைப்பு மிகவும் பிரம்மாண்டமாக இன்னும் உருவாகும்.
ம்.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
அதோட இந்த பாடல் பார்க்காதவர்களாக இருந்தால் கூட பரவாயில்லை, கண்டிப்பாக அந்த Ceylon srivalli பாடலுக்கு வந்து நிறைய கருத்துக்கள் வந்திருக்குது.
ம்.
அந்த கருத்துக்களை கண்டிப்பாக வந்து நீங்கள் போய் வாசித்து பார்க்கணுன்ற என்னோட விருப்பம்.
ம்.
ஏன்னா உண்மையில் நம்மளோட ஒரு மட்டக்களப்புக்குள்ளே இருந்து நம்முடைய இப்படி ஒரு கலையை வந்து வழிகொண்டு வந்து இவ்வளவு ஒரு ஆதரவு கிடைக்கும் என்று நான் நினைக்கல.
ம்.
ஆனால் ஆதரவு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. இவ்வளவு ஒரு பெரிய ஆதரவு கிடைக்கும் என்று உண்மையிலே நான் நினைச்சு பார்க்கல.
ம்.
அவ்வளோ ஒரு ஆதரவு. அதோட வந்து அதில் வந்து கருத்து தெரிவிச்சார்கள் கருத்தெல்லாம் மேலே படிக்கும்போது நான் ஒவ்வொரு நாள் நைட் தூங்கும்போது இந்த song ரிலீ ஓ இப்போ இந்த song ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் நைட்டில் தூங்கும்போது அவ்வளோ கமெண்ட்ஸையும் திரும்ப திரும்ப படித்து போது தான் நித்திர கொள்கிறது.
வாசிக்க இருந்தீங்க. ஆ.
அவ்வளோ சந்தோஷம்.
ம்.
அவ்வளோ பேருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.
ஓகே, நாங்கள் இந்த காணொலியை முடிக்கிற நேரம் வந்துட்டு என்னென்ன நிறைய நேரமாக காய்ச்சி உங்களையும் வந்து போர் அடிக்க நாங்கள் வைக்க விரும்பலை என்ன. ஸோ நாங்கள் இந்த காணொலியை முடிக்க போகிறோம்.
அதான்.
அதாவது மக்கள் நாயகன் அண்ணா சார்பாக அவங்களோட அவங்களோட டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் D-Goat channel சார்பாக. அதுக்கப்புறம் உங்களோட அந்த பயணம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய இன்னொரு வாழ்த்துக்கள். ஸோ நம்ம இந்த காணொலியை முடிப்போம். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட அந்த பெல் ஐக்கானையும் ஆல் போடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அண்ணா பாய் சொல்லுங்கள்.
ஓ அனைவருக்குமே வாய்.
பாய். ம்
தம்பி டிலுவுக்கும் டிலு சார்ந்த உறவுகளுக்கும் மிச்சம் நன்றிகள்.
ம்
கண்டிப்பாக இன்னும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம் நம்ம.
சந்திப்போம். ஓமண்ணா கட்டாயம் சந்திக்கணும். Okay, bye.
பாய்.